Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அத்தை வந்து வீடு வாங்கியிருக்காங்க. எங்கள் வீடை வந்து பெயிண்ட் அடித்து அந்த வேலை தான் வந்து நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சண்டே வந்து பால் காய்க்க போகிறோம். ஸோ அதுக்காண்டி தான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிற டச்சப்பு, அப்புறம் வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை, இந்த வேலையெல்லாம் வந்து இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது. அதை மும்முரமாக வந்து வேலை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்னென்ன வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து 3 நாளாக 4 நாளாக வேலை நடந்துக்கிட்டு தான் இருக்குது. கொத்தனார் ஒர்க் நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி தான் பெயிண்ட் அடிக்கிற ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2 நாளில் வந்து பெயிண்ட் அடிக்கிற ஒர்க் முடிஞ்சிடும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொத்தனார் ஒர்க்கும் இருக்குது. அதுவும் முடிஞ்ச உடனே பால் காய்ப்போம். ஸோ அதை தொடர்ந்து என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நம்ம வந்து வீடியோவில் பார்க்கலாம்.
உங்க தாத்தா கூட சைக்கிள்ல போ. உமா அப்பா வந்துட்டா அவரு.
ஆமாம், வந்துட்டாங்க.
இடம் தெரிஞ்சு வந்துட்டாவல.
ரஞ்சித்து கொழுந்தனார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் வெக்கப்படுவார் அதிகமாக. கொழுந்தனார் மூஞ்சி காட்டுங்க. காட்ட மாட்டாங்களாம், பிறகு நான் காட்டுறேன். அத்தை வந்து வேலை மும்முரமாக நடந்துக்கிட்டு இருக்கு. பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க. இதில் பார்க்க ஸ்கை ப்ளூ கலர்ல இருக்கு. ஆனால் இது ஸ்கை ப்ளூ கிடையாது, ஒரு மாதிரி க்ரீனும் ப்ளூவும்.
மைனி எங்க? ஏன் அண்ணி?
யார் அண்ணி?
எங்க அண்ணி?
எங்க அண்ணியா?
அண்ணி அண்ணி எங்க
அண்ணி எங்க இருக்காங்க? அவங்க அங்கிட்டு நிற்பாங்களா இருக்கும். இது பூசிட்டாங்களோ?
பூசிட்டாவளா?
ஆ,
பூசிட்டாவ. இன்னும் இதை பெயிண்ட் அடி.
இது பெயிண்ட் அடிக்கணும். இது பெயிண்ட் அடிப்பதற்கு சுரண்டி விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான். பர்பிள் கலர். ஆமாம், போ. அது பர்பிள் கலர் இல்லை. போங்க.
அது வச்சு நல்லதுதான், கெடுத்துட்டே வரும்.
ஏய், வெளுத்து போட வெளுத்தே. தாத்தாவை நவளுங்கன்னு சொல்லணும்.
தூரோட எடுத்தாக்கி வராது.
க்ளீன் பண்ணோன்னு நல்லா இருக்குல்ல.
இல்ல, அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எடுத்துட்டா
அது இடத்துக்காரங்க யாருன்னு தெரில. பெயிண்ட் கலர் சூப்பராக இருக்குல்ல?
நல்லா இருக்குல்ல பெயிண்ட்?
ஆ, சூப்பராக இருக்கு.
அதான் நான் சொன்னேன்.
ஏ, இந்த வந்துட்டாங்க. எம்மா, உங்க மைனி இந்தா இருக்காங்க, இந்த வாராக.
வேலை ஒழுங்கா போடு.
எங்க மைனுக்கு இல்லையா?
வீடியோ எடுத்து கொடுத்துருக்கா.
ஆ, மைனிய வந்து பார்க்கணுமா?
இரு இரு கூட்டி.
அந்த வாராக.
உங்களை தானே தேடுது அங்க இங்கேயும்.
ஏன் நான் உங்க ரூமுக்கு வரேன்னு தெரியாத?
ரூம்ல இருந்தீங்களா?
அம்மா
அக்காவை வச்சு என்ன செய்தியே? நீங்க வந்திருக்கலாம்ல, நீங்களும் சேர்ந்து ரூமுக்குள்ள.
எதுக்கு
வேலை பார்க்க.
போங்க, ஆனா எட்டி பார்க்க கூடாது சரியா? இன்னைக்கு வந்து ரெண்டாவது நாள். நேத்து கொஞ்சம் வேலை வந்து ஃபினிஷ் பண்ணியிருந்தாங்கல்ல. இன்னைக்கு வந்து வேலை வந்து இன்னைக்கு வந்து வீட்டுக்குள்ள எப்படி இருக்குன்னு சொல்லி உங்கள்கிட்ட காட்டுறேன். நேற்று எப்படி இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி காட்டுறேன்.
நம்ம பூசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி விட்டுருக்கோம். அப்படின்னா வெளியே வந்து உள்ளே பூசிட்டு இப்போதைக்கே கட் பண்ணி இல்ல, இதனால நான் இதை
ஃபுல் ஒயிட்டு பெயிண்டிங் ஒர்க்கு தான். ஃபுல்லாக வந்து செவுத்துல வந்து பூசியிருக்காங்க, கையிலலாம் ஒட்ட மாட்டேங்குது. இதுக்கு மேலே வந்து ஏன் அமைதியா இருங்க. செவுத்துல வந்து பூசியிருக்காங்க, கையில ஒட்ட மாட்டேங்குது. இதுக்கு மேலே வந்து 2 கோட்டிங் வந்து பெயிண்ட் வந்து வருமா. பெயிண்ட் செலக்ட் பண்ணியாச்சு. இன்னும் 2 நாள் ஆயிரும்னு நினைக்க அடிச்சு முடிக்கிறது.
அவங்க எடுக்கிற பாரு.
அந்த இருக்கிறது வீடியோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம்.
சீயா பத்தியா
பார்க்க போய் தான் நல்லா இருக்கு.
கிட்ட பார்த்தா சீ சீயா. இது எடுத்தா மத்துக்க எடுத்தா அப்படியே சீ சீயா.
கிச்சனு கிச்சன் நல்லா இருக்குல்ல, சூப்பராக ரெடி பண்ணிட்டாங்கல்ல. டைல்ஸ் நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. எது வாசி?
இந்த இடத்துல ஒட்டணும்னு சொன்னீங்க, ஒட்டலையா?
நல்லா இல்லையா?
அது சும்மா அடிச்சு விட்டுட்டாங்க.
நல்லாதான் இருக்கும்.
இப்போ இது வந்து லெப்பம் தான், என்ன பெயிண்டிங்.
ஆமா,
இது என்னது? இது பேர் தான் லெப்பமா?
இது பேர் தான் அந்த சிமெண்ட் வாங்கி பூசுது மேலே.
இதுக்கு மேல இன்னொன்னு வருமா?
ஆ.
இன்னொரு கோல்ட்டு வருமா?
சரிசமா இருக்கான்னு பாக்குறது.
இன்னும் இதுக்கு மேல இன்னொரு கோல்ட்டு வருமா?
அப்படியா?
ரெண்டு வெள்ளை, ரெண்டு பெயிண்ட்.
வெளியில காட்டும். இதே ஒயிட் அடிச்சோன்னா சூப்பரா இருக்குல்லண்ணே வீடு.
இருக்கும்.
அப்புறம் ஒரிஜினலா கொத்தனாராவே மாறிட்டீங்க.
ஆமா,
பெரியத்தை வந்து ஒரிஜினல் கொத்தனாரா மாறிட்டாங்க. நில்லுங்க. அட
அத்தை எப்படி நிக்க தெரியுமா?
அத்தை என்ன வேலை பாக்கீங்க? உழைப்பாளி.
ம்.
இது என்னோட தோட்டு.
ஆ
பாத்தி.
ஆச்சியம் பத்தியா?
பாத்தி.
ஆச்சோ.
இதுக்கு மேல இன்னும் அடிக்கணும்னே.
இன்னொரு வெள்ளை அடிப்பாங்களாம். வெள்ளை அடிச்சு ஒரு வெள்ளை அடிச்சு அதுக்கப்புறம் சேர்ந்து
இதே வேற லெவல்ல இருக்கு, சூப்பரா இருக்கு பெயிண்ட் அடிச்ச உடனே.
அம்மா இங்க வாட்டியா?
வெள்ளை அடிச்சிருக்கு.
எங்க பாத்ரூம் பாரு கலர்.
இங்க ஃபுல்லா ப்ளூ கலர். வாவ், பாத்ரூம் ஃபுல்லா பெயிண்ட் அடிச்சிட்டாங்கண்ணே. லைட் இல்லாம இருக்கோ?
என்னன்னு தெரியலையே.
லைட் இல்ல.
அம்மா ஷவரு புது பைப்பு.
சூப்பரா அடிச்சிட்டாங்க பாத்ரூம் ஃபுல்லா.
அம்மா கீழே போடு போட்டுக்கு பாரு.
உங்க அம்மைக்கு உங்க அம்மா உங்க அம்மைக்கு ஒரு பாத்ரூம் தான் எடுத்துருக்கு. ரெண்டு பேரும் குளிக்கிறதுக்கு.
இங்கிட்டு குளிக்கலாம், இங்கிட்டு பாத்ரூம்
இங்கிட்டு குளிக்கலாம், அங்கிட்டு பாத்ரூம் போகாம இருக்கும்.
எல்லா இடமும் வந்து ஓரளவுக்கு ஃபினிஷ் ஆயிட்டு இன்னும் கொஞ்சம் ஒர்க் இருக்கு.
நைட்டியோட இருக்காங்க. நைட்டியோட போட்ட வண்டியில.
மூட்டை போட்டு வச்சுக்கான், சுடு அரிக்கும்,
வெளியே வரணுமே, வெளியே வரணும், உள்ளதான் இருக்கு.
ஆமா ஜெனிசா, இதுல ஏறிடாத.
சுடு அரிக்கும். இந்தா என்ன பையன்.
கொஞ்சம் வரணும், ஒரு இங்க வரணும். வெளியே.
வா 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 வா, இறங்கி வா ஜெனிசா, அதுல மிதிச்சிடாத. அப்ப சத்தம் கட்டாம இரு. இதை வச்சுதான் இங்க வந்து அடைக்க போறாங்க. கம்பெல்லாம் ஊனி வச்சிருக்காங்க. இதை வச்சுதான் இந்த பக்கம் வந்து அடைக்கணும். எல்லாமே காங்கிரீட் போட்டு வச்சிருக்காங்க. நாளைக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க, உள்ளெல்லாம் பெயிண்ட்டு எந்த அளவுக்கு நாளைக்கு வந்து உள்ள பெயிண்டிங் கொடுப்பாங்க. இப்போ வந்து ஒரு இது வந்து லெப்பம் பார்த்துருக்காங்கன்னு சொல்லி மேலே வந்து ஒயிட் கலரில் ஒன்று வந்து பூசிட்டு போயிருக்காங்க. நாளைக்கு வந்து இது போக வந்து பெயிண்ட் அடிப்பாங்க. இதுலேயுமே வந்து எக்ஸ்ட்ரா வந்து கோட்டிங் வந்து இன்னும் ஒரு கோட்டிங் வந்து கொடுப்பாங்க.
புள்ளி புள்ளி.
ஒரு கோட்டிங் வந்து இன்னும் இதுலேயுமே கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ நாளைக்கு வீடியோவில் கண்டினியூட்டியாக பார்க்கலாம் என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. வந்து அத்தை வீடு நாளைக்கு பால் காய்க்க போகிறோம். ஸோ அதனால் வந்து அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் வாங்கணும். அம்மா வந்து பானை வாங்கி வைக்க போகிறாங்க. அதனால் வந்து பானை வாங்குறதுக்கு போகிறோம். அப்படியே வந்து நாங்களும் வந்து அவங்களுக்கு வந்து சோஃபா வாங்கி வைக்க போகிறோம். அதனால சோஃபா வாங்கி வைக்கிறதுக்கும் நம்ம வந்து இப்படியே போயிட்டு அப்படியே விளாக் எடுத்துகிட்டு அப்படியே பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து இப்போ வந்து பானை வாங்குறதுக்கு வந்து ராஜா ஸ்டோர் போகிறோம்.
நானும் தான் பானை வாங்க போறேன். பெரிய பானை இல்ல, சின்ன பானை.
என்னடா பொட்டு வைக்காம இருக்கேன்னு நினைக்காதீங்க. வீட்டை பூட்டிட்டேன், பொட்டு வச்சிருந்தேன், விழுந்துட்டு கீழே. அதான் பொட்டு இல்லாம இருக்கு நெத்தியில. அப்புறம் வீட்டை பூட்டிட்டு சாவியும் மறந்து வச்சுட்டு வந்தாச்சு. அப்புறம் அதையும் போய் இப்போ எடுத்துட்டு வந்திருக்கு. இப்போ ராஜா ஸ்டோர் வந்து பெய்கிட்டு இருக்கோம்.
ஆமா. அம்மா
வேற வேற தட்டு எடுத்துக்கலாம்.
நல்லா இல்லைல்ல.
வேற
சென்சாக்கு பொங்கல் வைக்கிறதுக்கு பானை, கரண்டி.
தட்டு வாங்க. அம்மா இது வேற சும்மா இது அன்னைக்கு மட்டும் யூஸ் ஆக்கிட்டு வைக்கிறது வேற விளக்கு
3 நாளைக்கு
வேற விளக்கு
வைக்கலாம். சும்மா அந்த இது வச்சுக்கிட்டு விளக்கு தான்.
சின்னது பானைக்கு
எனக்கு
இதுதான் கரெக்டு.
அம்மா எனக்கு
இதுக்கு ஏதாவது சின்ன மூடி இருக்கா? இருந்தா அவளுக்கு ஒண்ணு எடுத்து கொடுத்துருங்கக்கா. இது நல்ல பானை வெயிட்டா தானே இருக்கு.
அதாவது உடம்பு
இது மூடிதான் பெருசு, ஆனா சின்ன மூடி இல்ல.
போதுமா? ஆ.
பார்த்தீங்களா? வாழைப்பூ.
காட்டுங்க.
பெரிய விளக்கு பொருத்த முடியலன்னா இதை ஒன்று மட்டும் பொருத்திக்கலாம்.
ஓகே,
நான் இதை மாதிரி வச்சிருக்கேன். எங்க விளக்கு
அதைத்தான் சொல்றேன். நல்லா இருக்கா?
ஓகே.
வாங்காச்சா என்ன வாங்கி தருவியே? சோஃபா பார்க்குறதுக்கு நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். பானை, விளக்கு, செடிசாவுக்கு பொங்க பானை எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ வந்து சோஃபா பார்க்கணும். இது நம்மளோட இது, அதை நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஏன் எங்கிட்ட வந்துட்டீங்க?
இப்படி இருக்குமாக்கும் கண்ணு கண்ணா.
ஆமாம், இப்படிதான் இருக்கும்.
இப்படி தான் இருக்கும் கட்டிலு.
ஆச்சு, உங்களை வீடியோ எடுக்க.
இல்லை இப்படி இப்படி இருக்குமா? நம்ம கட்டில் இப்படியா இருக்கு?
இப்படி எங்க இருக்கு? இந்த ஓட்ட ஓட்டையா இருக்கு பாருங்க.
இப்படி இருக்கு.
இது ஒரு மாடல்.
அது மாடலுமா? இது ஒரு மாடல்.
அது தூசி வந்து வெளியே போகாதுல்ல, இப்படி தட்டி விட்டா போதும்.
தூசியை தட்டி விட்டா வெளியே போயிரும்ல, அதுக்கு அப்படி வச்சிருக்காங்க. இது ஒரு மாடல்.
இதெல்லாம் பார்க்க முடியாதாக்கா?
எடுத்து பார்க்க முடியாது.
இப்படிதான் பார்க்க முடியுமா?
எல்லாம் ஒரே மாடல் தான். கலர் வேணா செலக்ட் பண்ணிக்கலாம்.
எப்படி பார்க்கலாம்?
இல்லை சும்மா இரு. ஆ ஆமா, அது விடு. இதை தான் எடுத்துட்டு
கடையில கூட்டம்.
உங்க பேத்தியா சின்ன பொங்க பானை எடுத்திருக்கா பத்தீங்களா?
வாழைப்பூ விளக்கு நல்லா இருக்குல்ல?
இதுல திரி போட்டு விளக்கு ஏத்தலாம் என்ன?
சரி போடலாம்.
திரி போட்டு விளக்கு எடுத்தணும்.
மூடி இது அது லேசா இருக்கு, இது கொஞ்சம் வெயிட்டா இருக்கு.
இது வெயிட்டா இருக்குன்னு இது தாம்பழத்தட்டாவும் யூஸ் பண்ணலாமா அந்த மூடி?
நல்லா இருக்குல்ல?
ஆனா மூடி பெருசு அந்த பானைக்கு. வாங்கியாச்சு. நாளைக்கு அரிசி வாங்கி 5 தேங்காய் வச்சு தருவாங்களாம்.
ஆமா.
Good girl.
ஒன்று யாரு எடுத்தாப்பா? நிறகுடம் தண்ணி அங்கே புது வீட்டில் கொண்டு வைக்கிறக்காண்டி அத்தை எடுத்துட்டு போறாங்க. சரி,
இங்கெல்லாம் வண்டி நிப்பாடக்கூடாதுன்னு இருக்கோம், பிரச்சனை ஆயிரும். நீங்க எடுங்க ஃபர்ஸ்ட்.
ஏ வீட்டோட உரிமையாளர் பிரச்சனை பண்றது பாருங்க.
வண்டி நிப்பாடக்கூடாதுங்க, எடுங்க ஃபர்ஸ்ட். பாரு.
வாங்கிட்டு எத்த எங்கிட்ட பாருங்க.
அம்மா உள்ள இருந்த பபிள்ஸ்
சரி வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
எப்படி நல்லாவே இல்லையே.
இப்போ வந்து வீட்டை வந்து பார்க்கறதுக்கு வந்திருக்கோம்.
சாலையோட வந்துடுச்சு.
எங்க அச்செல்லாம் சுடிதார் போட்டு வந்துருக்காங்க. ஒரு அச்ச பிராந்தத்தை அது வந்து நைட்டி போட்டு வந்திருக்காங்க.
தண்ணி எதுல வைக்காங்க? கையடி ஓடிடக்கூடாது.
அந்த பிராந்தத்தை.
ஏ நல்லா இருக்குல்ல,
உள்ள போங்க, லைட்டை போட்டு.
சூப்பராக இருக்குல்ல பெயிண்ட்டு.
வயசு அங்க போ, அந்த மாமாட்ட போ. மாமா வந்தா உள்ள போ. இங்க வா. தாத்தா தான் நிக்கிறது. தாத்தா
செப்பல் போட்டு போறேன்.
இது என்னது வெள்ளை? அது இந்த தண்ணி ஊறுனதுனாலே அப்படி இருக்கு.
தண்ணி விடுறதுனால தண்ணி காய தண்ணி இப்படிதான் இருக்கும்.
இல்ல.
பார்த்து போங்க, லைட்டு போடுங்க.
பெயிண்ட் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுது.
காலையில் இன்னும் காஞ்சிருக்காதுல்ல, அது
ஆமா.
இந்த ஆமாம், கதவு
சாயாது, இன்னும் காஞ்சிருக்காது.
ஒட்டுது.
ம். கலர் காம்பினேஷன் நல்லா
காத்தாடி இது கலக்கி வச்சிருக்கியா? கலரா?
ம். எல்லாம் மாற்றிருப்பாங்க.
எல்லா ரூமும் அடிச்சாச்சு. வா வெளிச்சம்.
கலராது.
கத்தாத ஜெனிசா, ஜெனிஸ் எம்மா இந்த கிச்சன் வந்து பாருங்க.
எக்ஸாம் இதெல்லாம் நீட்டாக அடிச்சு விட்டாங்களா? கல்லுக்கு அடிச்சிட்டாங்க பாரு.
ஆ ஆமா, கல்லுக்கு அடிச்சிட்டாங்க.
ஆ, நீட்டாக அடிச்சிட்டாங்கல்ல.
ம்.
நல்லா இருக்கு.
இந்த மேலே இந்த கலர் அடிச்சிட்டாங்க பாரு இதுக்கு.
ஆமா, கட்டைக்கெல்லாம் அடைச்சிட்டாங்க.
ஆ.
ஆ.
கரையான் பிடிக்காது.